Astro glitz அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் போர்க்குணம் மிக்க ஒரு செவ்வாய் நிறைந்த ஆண்டாகத்தான் போய்விட்டது. ஒருவரை ஒருவரை புரிந்து கொள்வதில் மிகப்பெரிய ஒரு போராட்ட களம் வாய்ந்த ஆண்டாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு அமைந்தது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்கணிதம் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணுக்குரியவர் யார் என்றால் சூரியன். அது மட்டும் கிடையாதுங்க, சூரியனுடைய ஆதிக்கமும் சனியும் இணைந்த ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி இருவரும் ஆண்டாக வருகின்றது. கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி, சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சனி வக்கரமாகி வக்கர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். அதே நேரம் பார்க்கும் பொழுது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப பஞ்சம சனி ஐந்தாம் இடம், இதைத்தானே வாக்கிய பஞ்சாங்கமும் நடத்தி காட்டப் போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எவ்வாறு இருக்கு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் கவலையே பட வேண்டாம். ஒரு மனிதன் வாழ்வில தொடங்குகின்ற தொழிலாகட்டும் வாழ்வாகட்டும் எதுவாகிடும் அது நல்ல முறையில தொடங்கிட்டாலே போதும். அந்த தொடக்கம் தாங்க ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அந்த ஆர்வம், அந்த தொடக்கம் சரியாக அமைந்து விட்டாலே வெற்றியை நோக்கி நகர்ந்து விடலாம். அந்த வகையில பார்க்கும்போது துலாம் ராசியை பொறுத்தவரைக்கும் ராசி அதிபதியின் யாருன்னு பாத்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். சகாயஸ்தானத்துல குரு மற்றும் சனி பார்வையில் சஞ்சரிக்கிறார். அற்புதம் என்றுதான் சொல்லுவேன். அதே நேரம் நன்மை என்றுதான் சொல்லுவேன், நிம்மதி என்றுதான் சொல்லுவேன். மன சமஞ்ச சஞ்சலம் இல்லாத ஒரு காலம் என்றே இந்த ஆண்டினுடைய தொடக்கம் துலாம் ராசிக்கு அமைகின்ற. அதே நேரத்துல எதிர்ப்புகள் தொழில வாழ்க்கையில சந்தித்த எதிர்ப்புகள், ஏன் உறவுல சந்தித்த எதிர்ப்புகள் கூட மாறலாம். காரிய தடைகள் நீங்க தொழில வாழ்க்கையில ஒரு நல்ல நிகழ்வு நடக்கணும்னா அதில் ஏற்பட்ட வந்த துயரங்களும் துன்பங்களும் நீங்குகின்ற ஒரு காலமாகத்தான் அமையும். அதே நேரத்துல காரிய தடைகள் சொல்லுவாங்க. ஒரு காரியம், அது திருமணம் சம்பந்தமான சுபகாரியமாக இருந்தாலும் எந்த காரியமா இருந்தாலும் அதை தொடங்கும் போது ஏற்படக்கூடிய அந்த காரிய தடைகள் நீங்குகின்ற அருமையான ஒரு சந்தர்ப்பம். அதே நேரத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வை நான் சொல்ல வேண்டும். இந்த ஆண்டினுடைய தொடக்கம் ராசிக்கு மூணு ஆறாம் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். அதே நேரம் ரெண்டு ஏழுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய பூமிகாரகன் செவ்வாய் சம சப்தமமாக பார்க்கின்றார்கள். அற்புதம் என்றுதான் சொல்லுவேன். இதனால குருமங்கள யோகத்தை துலாம் ராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே சந்திக்கிற ஒரு அற்புதம். தடைபட்டு போன திருமணமா இருந்தாலும், தடைபட்டு போன தொழிலா இருந்தாலும், பிரச்சனைக்குரிய எதுவாயினும் பிரச்சனை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா வாங்கிய கடனை அடைக்கின்ற அற்புதமான காலமாக அமைகிறது. சிலரெல்லாம் ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு நகர்ந்து இருப்பார்கள், பிரிந்திருப்பார்கள். இனி குடும்பத்தோடு ஒன்றாக சேர்கிற அற்புதமான காலகட்டம் இதே காலகட்டம். அதே நேரம் அப்பா பிள்ளைகளுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் விட்டு கொடுங்க. யார் யார்ட்டையோ விட்டு போறோம், யார் யாரையோ வாழ்க்கையில அனுசரித்து போறோம். பெத்த பிள்ளை தானே, பெற்ற தந்தை தானே, அனுசரித்து போய்விடுகிறனால் அற்புதம். வெற்றி பெற்றோம், கோடி கோடியா சம்பாதிச்சோம், பட்டம் பதவி வாங்கினோம், கொண்டாடுவதற்கு தந்தை வேண்டும் அல்லவா? அந்த வகையில உறவை உதாசீனப்படுத்தாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா மன ரீதியான சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஆண்டாக அமைகின்றது. அதை ராகு தருகிறார். இந்த ஆண்டினுடைய இறுதியில தான் ராகுக்கு எது பேச்சு, கவலைப்பட வேண்டாம். அதே வகையில் பார்க்கும் பொழுது அற்புதம். அதே நேரத்துல பார்க்கும்போது விழிப்புடன் செயல்பட வேண்டிய ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமைகின்றது. குறிப்பா சொல்ல போனீங்கன்னா ராசிக்கு லாபாதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா ஆத்மகரகன் சூரியன். மூணு ஆறாம் அதிபதியான குருவின் பார்வையில ஒரு அற்புதமான யோகம். இந்த ஆண்டுல குருமங்கள யோகம் மட்டுமல்ல, சிவராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். அந்த யோகத்தை பத்தி நான் சொல்லிதான சிவராஜ யோகம் அப்படின்னா என்னடா புது யோகமா இருக்கலாம்னு நினைக்காதீங்க. இது வந்துகிட்டு தான் இருக்கு, நம்ம ஆழ்ந்து கவனிப்பதில்லை. சிவராஜ யோகம் என்பது சாபம். மனிதனுடைய வாழ்க்கையில ஆண் சாபம், பெண் சாபம், சிசு சாபம்னா கிட்டத்தட்ட முப்பத்தாறு வகையான சாபங்கள் நாம் சொல்றோம். நாம் வெற்றியை நோக்கி நகர முடியாமல் போவதற்கு, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வுக்கும் அந்த சாப காரணம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சிவராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தை பெறுகின்றீர்கள். அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ராசிக்கு ஒன்பது பன்னெண்டுக்கு அதிபதி புதன், பதினோராம் அதிபதி என சூரியனுடன் இணைந்து புத ஆதிக்க யோகத்தையும் தருகின்றார். ஆக மூன்று யோகங்கள் ஆண்டினுடைய தொடக்கத்தில் பெறுவதனால சாப பாவம் இல்லாம தொட்டது தொடங்குகின்ற அற்புதமான ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த துலாம் ராசிக்கு. அதே நேரம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பஞ்சம சனியா இருக்காரு. ஏற்ற இறக்கம் நிறைந்த ஆண்டாகத்தான் அமைய போகின்றது. கவலைப்பட வேண்டாம். ஒரு பரிகாரம் என்று சொல்வதை விட இந்த துலாம் ராசிக்கான திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு இருக்கின்ற சனி பகவானுக்கு அங்க தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்க கையினாலே அபிஷேகம் செய்து பாருங்கள். அதே நேரம் ஒரு தேங்காயை வாங்கி இரண்டாக உடைத்து நல்லெண்ணெய் நிரப்பி நல்லெண்ணெய் தீபம் தேங்காயில ஏற்றி பாருங்கள். இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான ஆண்டாக தொழில வாழ்க்கையில அமையும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தெட்டு சதவீதமான நற்பலனை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலம். நல்ல தசாபக்தியும் இறையருளும் குலதெய்வ வழிபாடும் துணை இருக்குமானால் அறுபத்தெட்டு மட்டும் அதை தாண்டுகின்ற ஒரு நற்பலனும் அடைவீர்கள்.